Welcome to Sparks Academy. Tamil Nadu நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய AE JE notification release ஆயிடுச்சு. ஸோ அதுக்கான அப்ளிகேஷன்ஸும் ஓப்பன் ஆயிடுச்சு. எல்லாரும் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் நிறைய பேர் வந்து நம்ம எது எதுக்கெல்லாம் எலிஜிபிள் அப்படின்ற டவுட்ஸ் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ இதுக்குன்னே நம்ம நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலான வீடியோ வந்து போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க பார்த்துருங்க. குறிப்பாக இந்த வீடியோவில் நம்ம வந்து Mechanical Engineering முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எந்தெந்த போஸ்ட்டுக்கெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றது அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அகாடமியில் இதுக்கான கோர்சஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். Online and offline courses for civil, mechanical, triple E and ECE. And paper 1, paper 2 ரெண்டுமே நம்ம கவர் பண்ணுறோம். Online டெஸ்ட் சீரிஸ் ப்ரொவைட் பண்ணுறோம் அண்ட் புக்ஸ் நம்ம இதுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகேவா? இதில் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா நம்ம அகாடமி நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இப்போ நாம அந்த Mechanical vacancies என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். ஸோ நீங்கள் 10th 12th முடிச்சுட்டு யூஜி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 9 போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிள் ஆகுறீங்க. ஓகேவா? ஸோ எல்லா போஸ்ட்டுமே கிட்டத்தட்ட அந்த 9 போஸ்ட் எல்லாத்துக்குமே நீங்கள் எலிஜிபிள் ஆகுறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா assistant engineer corporation and GCC 194 vacancies வந்து போட்டிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா vacancies வந்து 48 vacancies ஆட் பண்ணியிருந்தாங்க. அதை சேர்த்து 194 vacancies வந்து வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சென்னை மெட்ரோ வாட்டர், இதில் வந்து 145 vacancies வந்து போட்டிருக்காங்க அசிஸ்டன்ட் இன்ஜினியர் Civil மெக்கானிக்கலில். அண்ட் இதுக்கும் பிஇ Mechanical படித்தவங்க எலிஜிபிள். நெக்ஸ்ட் வந்து assistant engineer municipality and town panchayat, இதில் வந்து 80 போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கும் பிஇ Mechanical படித்தவங்க எலிஜிபிள். இதில் டவுன் பஞ்சாயத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த வேகன்சியும் கொடுக்கல, பட் ஆட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. So vacancies may increase. Okay, next பார்த்தீங்க அப்படின்னா டுவாட் போர்டில் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் Mechanical போஸ்ட் போட்டிருக்காங்க. 14 vacancies வந்து இதுக்கு போட்டிருக்காங்க. ஸோ இந்த 14 வந்து Mechanical மட்டும்தான் எலிஜிபிள். ஸோ அதனால Mechanical படிச்சவங்க மட்டும்தான் இதை எழுத முடியும். ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த 3 இதுலையுமே வந்து 3 அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்ட்டுக்கும் சிவிலும் வந்து எழுதலாம். ஓகேவா? நீங்கள் நல்லா மார்க் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமாக செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டோட்டலாக பார்க்கும்போது பிஇ Mechanical படித்தவங்களுக்கு எவ்வளோ vacancies, அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 433 vacancies வந்து வந்திருக்கு. ஓகேவா? இந்த அளவுக்கு அதிகமான AE போஸ்ட் Mechanical எலிஜிபிளாக வர்றது வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அதனால இதை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இதுக்கு மட்டும்தான் பிஇ Mechanical படித்தவங்க எலிஜிபிளா அப்படின்னு பார்க்குறப்ப இது இல்லாமல் டிப்ளமா லெவல் போஸ்ட்டும் போட்டிருக்காங்க. அதுக்கும் பிஇ Mechanical படித்தவங்க எலிஜிபிள். அது என்னென்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கார்பரேஷன் GCC, இதில் வந்து 257 vacancies வந்து போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து டிராஃப்ட்ஸ்மேன் கார்பரேஷன் அண்ட் GCC, இது வந்து 46 vacancies வந்து போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் டிராஃப்ட்ஸ்மேன் முனிசிபாலிட்டி 130 vacancies வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது ஓவர்சியர் முனிசிபாலிட்டி அண்ட் டவுன் பஞ்சாயத்தில் வந்து 92 vacancies போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா டவுன் பஞ்சாயத்துக்கு vacancies கொடுக்கல, பட் ஃபியூச்சரில் ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, vacancies இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ அடுத்தது ஃபைனலாக work inspector municipality and town panchayat, இதில் வந்து 367 vacancies வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதுலேயுமே டவுன் பஞ்சாயத்துக்கு vacancies கொடுக்கல, இதுலேயும் வந்து உங்களுக்கு vacancies இன்க்ரீஸ் ஆகலாம். இப்போ லாஸ்ட்டாக பார்த்த 5 போஸ்டர்ஸ் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே டிப்ளமா லெவல், டிப்ளமா Mechanical படித்தவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ டிப்ளமா Mechanical படித்தவங்க எத்தனை வேகன்சிஸுக்கு எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 892 வேகன்சிஸுக்கு எலிஜிபிள். ஸோ பட் இதே நீங்கள் பிஇ Mechanical படிச்சீங்கன்னா இந்த டிப்ளமோ போஸ்ட்டுக்குமே எலிஜிபிள் ஆகுறீங்க. அப்படி பார்க்குறப்ப பிஇ Mechanical படிச்சவங்களுக்கு டோட்டலாக எவ்வளோ போஸ்ட் அப்படின்னா 1325 vacancies. ஸோ இந்த அளவுக்கு ஹியூஜான vacancies இதுக்கு முன்னாடி வந்ததில்லை. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் சரியாக யூஸ் பண்ணிங்க. ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் அதே போல் அப்ளை பண்ணும்போது முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அந்த 9 போஸ்ட்டுமே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். அப்படி செலக்ட் பண்ணாதான் நீங்கள் அதுக்கு எலிஜிபிள் ஆவீங்க. அண்ட் ஒருவேளை நீங்கள் வந்து டிகிரி லெவல் போஸ்டர்ஸ், அதாவது AE போஸ்டர்ஸ்க்கு நீங்கள் டிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கான Exam வந்து 30ஆம் தேதி எழுத வேண்டியிருக்கும். ஜூன் 30ஆம் தேதி நடக்கும் போது அந்த Exam எழுதணும். ஸோ மார்னிங் ஈவினிங், மார்னிங் வந்து Mechanical பேப்பர் இருக்கும், ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா Tamil eligibility and general studies paper இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ அது கூடவே நீங்கள் வந்து டிப்ளமோ இதையும் டிக் பண்ணுறீங்க, அந்த லெவல் ஜாப்ஸையும் டிக் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து 29ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த எக்ஸாமையும் எழுதணும். அதில் மார்னிங் வந்து Mechanical பேப்பர் டிப்ளமோ லெவலில் இருக்கும். அண்ட் ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Tamil eligibility and general studies paper இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் எல்லாமே எழுதுறது நல்லதுதான். ஓகேவா? ஸோ எல்லாத்தையுமே டிக் பண்ணீங்கன்னா அந்த 1325 போஸ்டர்ஸ்க்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆகுறீங்க. அண்ட் நீங்கள் 29ஆம் தேதி அண்ட் 30ஆம் தேதி 2 நாளும் நீங்கள் Exam. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா 2 எக்ஸாமா அப்படின்னு யோசிக்கிறத விட 2 ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அட்லீஸ்ட் நீங்கள் வந்து டிப்ளமா லெவலுக்காவது நீங்கள் வந்து வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணுங்க, மிஸ் பண்ணாதீங்க. நம்ம அகாடமியில் இதுக்கான கோர்சஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா அகாடமி நம்பர் 8190879379 அப்படின்னு இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ ஃபார் மோர் டீடைல்ஸ் இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செஷனில் சந்திக்கலாம். நன்றி.